இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பா நல்லா இருப்போம்.
வணக்கங்க, brittoraj பேசுகிறேன். இப்போ நம்மளுடைய ஏலக்காடு அமைந்துள்ள தமிழ்நாடு கேரள பகுதிகளில் அதிகமான வெப்பம் நிலவுறதும் மழை இல்லாத மண் ஈர மண் ஈரமே இல்லாமல் சுத்தமாக காய்ந்த சூழ்நிலையும் நம்ம பார்க்குறோம். கொடுக்கறதுக்கும் தண்ணீர் நிறைய காட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். இப்படி இருக்கிறப்ப இந்த ஏலப்பயிர்களை குறைந்தபட்சம் இனியும் வரக்கூடிய இரண்டு மாதத்துக்கு உயிர்ப்பிச்சு அடிப்பகுதியை வச்சிருக்கிறதும், ஒரு சில காடுகளில் பூ வந்து நமக்கு காய்கள் உருவாகிட்டு இருக்க அந்த நேரத்தில் வளர்ச்சியை பாதுகாக்கிற நோக்கிலையும் ஒரு சில காரியங்கள் அடிப்படையாக பண்ணணுங்க. தரைவழி தண்ணீர் கொடுக்கறது முடிந்தவங்க தண்ணி கொடுக்கலாம். ஒவ்வொரு ஏலத்தூருக்கும் பத்து லிட்டர் தண்ணீர் கொடுக்க முடியுமா அப்படின்னு பாருங்க. கொடுக்க முடிஞ்சிட்டா சந்தோஷம். அப்படி கொடுக்க முடிஞ்சா குறைந்தபட்சம் ஐந்து நாளுக்கு ஒரு முறை அல்லது ஏழு நாளுக்கு ஒரு முறை அப்படியாவது தண்ணி கொடுக்கலாம். அப்படி கொடுக்குற தண்ணீரை ஒவ்வொரு தூரோட மே மேல் பகுதியில் மேட்டு பகுதியில் அங்கே விழுந்து தூரோட ரெண்டு பக்கமும் தண்ணீர் வழிஞ்சு வர்ற மாதிரி அமைப்பில் தண்ணியை ஊற்றி விடுறது நல்லதுங்க. இருக்கக்கூடிய தண்ணீரை நம்ம நிலத்தோட மேட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வரிசையிலேருந்து ஊற்றிக்கிட்டு வரணுங்க. அந்த தண்ணீரில் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய திரவங்கள் பஞ்சகாவியா, ஈயம் கரைசல், மீனமிலம், இது கூட கண்டிப்பாக ஹியூமிக் அமிலம் ஒரு லிட்டர் கலந்துட்டு தரைவழியில் ஊற்றி விடலாங்க. சூடோமோனாஸ் கொடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது, கலந்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இதெல்லாம் தரையில் கொடுக்கறது. அதே மாதிரி தண்ணீர் தரையில் கொடுக்க கூட வசதி இல்லாத காட்டில் இருக்கிறவங்க ஒரு இரநூறு லிட்டர் தண்ணி கிடைக்கும்னா அந்த இரநூறு லிட்டர் ட்ரம்மில் ஒரு லிட்டர் சூடோமோனாஸ், அரை லிட்டர் பிபிஎஃப்எம் பிபிஎஃப்எம் அப்படின்னு ஒரு திரவம் இருக்குங்க. அந்த திரவத்தை கலந்துக்கலாம். அது கூட தயவுசெய்து ஒரு லிட்டர் தாய் திரவம் ஈயம் கரைசல் வாங்குங்க. அந்த ஈயம் கரைசலை போட்டு வைங்க, ஒரு வாரத்தில் ரெடி ஆகிடும். ஒரு லிட்டரை இருபது லிட்டராக மாற்றிக்கலாம். அப்படி மாற்றிக்கிட்டிங்கன்னா அதை தெளிச்சுக்கலாம். அது வரையிலும் இரநூறு லிட்டருக்கு பத்து லிட்டர் அல்லது இருபது லிட்டர் மோர் கிடைச்சா மோர் கலந்துக்கங்க. அது கூட சூடோமோனாஸ் ஒரு லிட்டர் கலந்துக்கங்க. இன்னும் முடியும்னா ஹியூமிக் அமிலம் அரை லிட்டரு, கடல் பாசி உரம் அரை லிட்டரு இப்படி கலந்துக்கலாம். இந்த கலந்த திரவத்தை தட்டைகள் மேலே இலைகள் மேலே படுற மாதிரி பொறுமையாக நல்லா நனைஞ்சு உள்ளே இறங்குற மாதிரி அமைப்பில் அங்கேயும் சரங்கள் மேலேயும் படுற மாதிரி தெளிக்கலாங்க. ஒரு சில காட்டில் பேன் இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க இதே திரவத்து கூட வெர்டிசீலியம் லக்கானிங்கிற திரவத்தை ஒரு லிட்டர் கலந்துக்கலாம். கலந்துட்டு தெளிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பூச்சிகள் கடிக்காமையும் அந்த பயிருக்கு வேணுங்கிற ஒரு அடிப்படை சத்துக்கள் கிடைக்கிறதுக்காக இந்த பொருள்கள் கலக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நான் சொன்ன பிபிஎஃப்எம் அப்படிங்கிற திரவம் வே தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலையும் கிடைக்கும், வெளியிலையும் கிடைக்கும். நான் உங்களுக்கு அந்த நம்பர்கள் தரேன், தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு நம்பர் தரேன். அதை வாங்கி கொடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வறட்சியை தாங்கி உங்கள் செடி போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இருக்கக்கூடிய கீழே விழுந்த மட்டைகளை, அதாவது இலைகளை நாலு செடிக்கு நடுவை எங்கே வெயில் படுமோ அந்த இடத்துல கும் பரப்பி விடுங்க. வெயில் வந்து நம்ம காட்டோட தரைப்பகுதியில் படுற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. அதிகமான எண்ணிக்கையில் தெளிக்கலாங்க. தெளிக்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுட்டு தெளிச்சுட்டே இருந்தாலே பயிர் சூப்பராக வந்துருங்க. தயவுசெய்து இந்த நேரத்தில் களைக்கொல்லி அடிக்கிறதோ அல்லது வேதி உரங்கள் பயன்படுத்துகிறதையோ கண்டிப்பாக தவிர்த்துக்கங்க. இயற்கை விவசாய பொருள்களை பயன்படுத்துங்க. ஒன்றுமே இல்லைன்னா மோர் பயன்படுத்துங்க. ஈயம் கரைசல், மீ மீனமிலம், பஞ்சகாவியா, இது கூட ஹியூமிக் அமிலம், இதுதான் நீங்கள் கொடுக்க வேண்டியது. எல்லாமே குறைந்த விலை திரவங்கள் தான். பொறுமையாக நல்லா அடிச்சு விடலாம். இப்படி தான் நம்ம இந்த வறட்சியை கடந்து போகணும். இந்த பிபிஎஃப்எம்ங்கிற திரவத்தை கொடுத்துக்கிட்டோம்னா முப்பது நாளைக்கு குறைந்தபட்சம் வறட்சியை தாங்குங்க. அதோடைய அளவுங்கிறது இரநூறு லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டர் கலந்துக்கலாம். அப்படி கலந்து அடிச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த செயல்பாட்டில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்டுக்கங்க. ஆனால் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்காக முயற்சி பண்ணி கொஞ்சமாவது பக்கத்தில் தண்ணீர் கடன் வாங்கியாவது பண்ணிடுங்க. ஏன்னா தண்ணீர் கொடுக்காம விட்டிங்கன்னா வறட்சியில் பயிர் ரொம்ப சிரமமாயிடும். கொஞ்சம் பார்த்து க கவனமாக பண்ணிடுங்க. நன்றிங்க.